வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் 127, 128 பகுதி 47ஆக உங்களுக்கு அளிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
கடலை பொறியவரை பல கனிகளை நுகர் கடின குட உதர விபரீத. கடலை பொறியவரை
பல கனி கடை நுகர் கடின குட உதர விபரீத.
கரணதள மதநளின சிறுநயன கரிணி முகவரது துணை ஓனே.
கடடடமுமதநளின சிறுநயன கரணி முகவரது துணைவோனே.
வடவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலம் வரும் மரகத மயில் வீரா.
வடவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலம் வரு மரகத மயில் வீரா.
மகபதி தருதுதை குரவினொடிருவர் மறுவு சரசவித மணவாள.
மகபதி தருளுதை துறவினொடிருவர் மறுவை சரசவித மணவாள.
கடல சுரர்கள்
குலம் முழுதும் அடிய உயர மரச்சிறையை விட எழுநீரோ. கருணகிரண ஒளி ஒளிரும் அகிலை விடும் அரகர சரவண பவனோர. கடல குடுபதிய இதழி அணி சடில பசுபதி வரநதி அழகான பழனி மலை அருள் மழலை மொழி மதலை பழனி மலையில் வரு பெருமாளே.
பழனி மலையில் வரு பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பாடல் 128.
கதியை விளக்கு மாதர்கள் புதிய பூஷண கனதன வேற்பு மேன்மிகு மயலான.
கதியை விளக்கு மாதர்கள் புதிய இரத்னபூஷண கனதன மிகு மயலானே.
கவலை மனத்தனாகில் உனது பிரதீதமாகிய கனதனமொத்தமேனி முகமாறும்.
கவலை மனத்தனாகிலும் உனது பிரசித்தமாகிய கனதனமுத்தமேனியும் முகமானோ.
அதிபல வஜ்ரவாகுவும் மயில் நுனி வெற்றி வேலதும் அரவு பிடித்த தோகையும் உலகேழும்.
அதிபல வஜ்ரவாகுமயில் வெற்றி வேலதும் அரவு பிடித்த தோகையும் உலகேழும்.
அதிரகரற்று கோழியும் அடிய வழுத்தி வாழ்வுறும் அபிநவ பத்மபாதமும் மறவேனே.
அதிர அதற்கு கோழியும் அடியர் வழுத்தி வாழ்வுறும் அபிநவ பத்மபாதமும் மறவே. இரவி குலத்தை ராஜத மருவிய
பிரணமுக சுத்த வீரிய
குணமாலே
இறையவனுக்கு நீர்முடி
இறையவனுக்கு அரசது பெற்று வாழுற இரவுடளித்த ராகவன் மருகோனே. 11 ருத்திராதிகள் கவனம் விளக்கு மாளிகை பலிபொடு நீக்கும் ஈஸ்வர துரலோக. பரிமள அரியளி சொற்று போதி பழனி மலை கொள்வேலிய பெருமாளே. அபிநவ பத்ம பாதம் மறவே.
மீண்டும் பகுதி 48இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.